இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா மசில் ஸ்டிஃப்னஸ் கழுத்துக்கிட்ட அடிக்கடி நிறைய பேர்த்துக்கு வருது. காரணம் என்னென்னா, அதிகமாக ஃபோன் யூஸ் பண்ணுறோம், கம்ப்யூட்டர் பார்க்குறோம், அதிகமாக மூமெண்ட்ஸ் கொடுக்குறோம். ஸோ இதை சரி பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணலான்னா, பிஃபோர் பெட்டு நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஒரு சாஃப்ட் தலகாணி வச்சுட்டு குப்புறப்படுத்துக்கிறீங்க. குப்புறப்படுத்துட்டு நெத்தியை மட்டும் தலகாணி மேலே வச்சுட்டு இந்த மாதிரி ஹோல்டு பண்ணுறீங்க. ஒரு 5 to 10 seconds press பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணுறீங்க. மூச்சு விடுறதுக்கு நார்மலாக காற்றோட்டமாக கேப் இருக்கட்டும், சரிங்களா? இந்த மாதிரி 5 to 10 times பண்ணுறீங்க. இந்த மாதிரி 5 to 10 times பண்ணும்போது உங்களுக்கு பேக் மசில்ஸ்லாம் நல்ல ஃப்ரீனஸ் கிடைக்கும். இந்த மாதிரி ஃப்ரீயானாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிசல்ட்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ரெகுலராக பண்ணும் பொழுது உங்களுக்கு அங்கே பின்னாடி இருக்கிற மசில்ஸ்லாம் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்கும். நிறைய பேர்த்துக்கு படுக்க முடியாது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு படுத்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இது ஃபஸ்ட்டு வந்து குப்புற படுத்துட்டு பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சைடில் திரும்பி பண்ணணும். சைடில் திரும்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக சைடில் திரும்பிட்டு ஒரு பக்கமாக இந்த மாதிரி சைடில் திரும்பி படுத்துக்கிட்டு அதே மாதிரி கழுத்து சைடில் வச்சுட்டு தலகாணி இருக்கணும். அந்த தலகாணியை ப்ரெஸ் பண்ணுறீங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஹோல்டு பண்ணுங்கள். 5 to 10 seconds hold பண்ணுறீங்க, ரிலாக்ஸ் பண்ணுறீங்க. அதே மாதிரி இந்த பக்கம் முடித்தோடனே ஆப்போசிட்டு திரும்பி படுத்துட்டு அதே மாதிரி கழுத்தை தலானியில் ப்ரெஸ் பண்ணுறீங்க. 5 to 10 seconds hold பண்ணுறீங்க. இந்த மாதிரி பண்ணி முடிச்சுட்டு ரிலாக்ஸ் பண்ணுறீங்க. இந்த மாதிரி எல்லா டைரெக்ஷன்ஸும் நீங்கள் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா திரும்பி படுத்துக்கிறீங்க. திரும்பி படுத்துட்டு, அதாவது திரும்பி படுத்துன்னா மல்லாக்கு படுத்துக்கிட்டு இந்த மாதிரி படுத்துக்கிறீங்க. இந்த மாதிரி படுத்துட்டு தலகாணியை ப்ரெஸ் பண்ணுறீங்க. டைரெக்டாக ப்ரெஷர் கொடுக்கும்போது உங்களுக்கு அந்த மசில்ஸில் நல்லா ஃப்ரீனஸ் கிடைக்கும். இது வந்து நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அந்த மசில்ஸில் நல்லா ஃப்ரீனஸ் கிடைக்க ஆரம்பிச்சிடும். இதை டெய்லி பிஃபோர் பெட்டு பண்ணுங்கள்.